அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். ஆனந்த வாழ்வியல் இது நம்முடைய சேனல். இதனுடைய இது என்னுடையது. எனது பெயர் மதன மோகன். எனது ஊர் சிவகாசி. எனது phone number triple nine four five double seven five double zero triple nine four five double seven five double zero. எனது ஊர் சிவகாசி. வைத்தியம் சோதிடம் எனது தொழில். சீரடி பாபா சோதிட நிலையம், இயற்கை சுக ஆலயம். இயற்கை சுக ஆலயத்தில் தான் வைத்தியம் பார்க்கப்படுது. அது என்னுடையதான். உணவு வைத்தியம், மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் கிடையாது. நாம் உண்கிற உணவு மட்டுமே மருந்து. எந்த நோய்க்கு எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது, அது சொல்லித்தந்து அந்த நோய் குணமாகுது. இது ஆன்லைன்லேயும் உண்டு, நேரடியாகவும் உண்டு. சீரடி பாபா சோதிட நிலையம். இங்கு astrology, numerology, namology, பொர்னாலஜி, symbols, images, colours, கைரேகை, வாஸ்து எல்லாமே பார்க்கப்படுகிறது. ஆன்லைன் உண்டு, நேரடியும் உண்டு. நாம் இயற்கை நம்மோடு பேசுகிறது அப்படிங்கிற தலைப்பில் நிறையா பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஆலம் விழுது. அதை பற்றி அதன் மருத்துவ பயன்களை பார்ப்போம். ஆலம் விழுது, ஆலமரம் யாரும் பார்க்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆலம் வந்து பெருசாக இருக்கும், கிளைகள் நிறையா விட்டுருக்கும். அந்த கிளைகளே மரமாக இருக்கும். ஆலம் விழுது விதை போட்டு வந்தது, விதை இல்லாமல் வளரும், சாகா வரம் பெற்றது. ஆலமரம் சாகாது. ஏன்னா அது வே விழுதையே வேறாக்கி பலடி மரமாக மாறும். ஆலமரம் ஒன்று ஐநூறு வருஷம் ஆச்சுன்னு வைங்க, அதனுடைய விழுதுகளே ரெண்டு மூணு இடத்துல விட்டு மரமாக முளைச்சிருக்கோம். அது பலடி வளரும், அதுக்கு சாவே கிடையாது.
விழுதுகளை வேராக்கி அப்படியே வளரும். ஒரு ஆலமரத்தில் போய் ஒரு லாரி மோதிச்சுன்னு வைங்க, லாரி பேனர் தான் உடையும், ஆலமரம் அப்படியே நிற்கும். மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் உள்ளது. இந்த ஆலம் வந்து விழுதுகள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய தொங்கும் அப்படி பெருசாக. அதை கட் பண்ணி பல்லு தேய்ப்பாங்க. ஆலம் விழுதில் பல்லு தேய்ப்பாங்க. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. அது மாதிரி ஆள் போல் தலைத்தும்பாங்க, அருகு போல் வேர் உண்டி. தலைத்து வருவதில் ஆள் அப்படியே வேர் விட்டு வேர் விட்டு வளரும், விழுது வேறாக்கி வளரும். இது விட்டமின் இ ஜாஸ்தியாக உள்ளது. இந்த விழுது இருக்கிற ஆலமரத்தில் விழுது இருக்கும், அதில் பழம்லாம் உண்டு. சிவப்பு பழமாக இருக்கும், அதில் பொடி பொடி விதையாக இருக்கும். அந்த பழம் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு மிக அற்புதமான உணவு. தினசரி அஞ்சாறு பழம் சாப்பிட்டோம்னா ஒரு ஒரு மாதத்தில் கருத்தரிச்சிருவாங்க. ஆண்களுக்கு கவுண்டிங் கூடும். இந்த ஆழம் விழுது சில நேரம் பால்லாம் வடியும். கட் பண்ணிங்கன்னா பால் வடியும். அந்த பாலை எடுத்து ஒரு துணியில் நல்லா பால்களை தேய்ச்சி மண் தலையில் மண்டையடி போட்டால் தலையில் மண்டையடிக்கு போடலாம். இது ஒரு துவர்ப்பு சக்தி மிகுந்தது. இரத்த விருத்தி, இரத்த சுத்தி, குழந்தை பாக்கியம் ஆண் பெண் இருவருக்கும் கொடுக்கக்கூடியது ஆழம் விழுது. இதை இப்படி இந்த சைஸில் ஒரு ஆழ விழுது இவ்வளோ நீளத்துக்கு பிடுங்கணும், ஒரு மூணு அடி உயரத்துக்கு பிடிங்கிட்டு வரணும். இப்படி கட் பண்ணுங்க மூணு துண்டா, இந்த விரலில் ஒன்று ரெண்டு மூணு. இரவில் கொஞ்சம் லேசன் தட்டி அது தண்ணியில் போட்டு ஒரு சம் தண்ணியில் ஊற போட்டுரு. காலையில் எடுத்து அந்த தண்ணியை குடிங்க. பிறகு அதை அப்படியே எடுத்து வெளியே வச்சுருங்க. அந்த விழுதை ரூம் டெம்பரேச்சர்லேயே அஞ்சு ஆறு தடவை ரீயூஸ் பண்ணலாம். ஒன்றை உபயோகப்படுத்தினதை அதே துண்டுகளை அஞ்சு ஆறு தடவை உபயோகப்படுத்தலாம். அப்போ மூணு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு குறையாமல் வரும். ஒரு மூணு அடி பிடிங்கிட்டு வந்தால். இதை நார்மலாக உடம்புக்கு தேவை தேவையில்லாதவர்களும் இந்த தண்ணியை குடிக்கலாம். வாரத்தில் ஒரு நாளாவது குடித்தா ரொம்ப நல்லது. ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அது மாதிரி கல்யாணம் முடித்த ஆண் பெண் தம்பதியர்கள் இதை சாப்பிடலாம். அந்த தண்ணியை.
அந்த இலை இருக்கு இல்லையா, ஆலை இலை, அதை ரெண்டு இலை எடுத்துகிட்டு வந்து அலசி கட் பண்ணி தண்ணீர் விட்டு வேக விட்டு கொஞ்சம் பனங்கள் கண்டோ வெல்லமோ, சீனி வேண்டாம், கருப்பட்டியோ ஒரு ஏலக்காய் ரெண்டு கிராம் தட்டி போட்டு கொதிக்க விட்டு டிக்காசனாக சாப்பிடலாம். ஆலம் இலை டிக்காசன் செலவே கிடையாது. போய் பிடிங்கிட்டு தாராளமாக வரலாம். என்ன செலவு இருக்குது? டீ செலவு கூட இதில் வராது. ஸோ ஆலம் விழுது மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது. அதை குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். இதுவரை ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்திலே பெல் பட்டனை அமுக்கு. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உடனடியாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எனது number triple nine four five double seven five double zero. வாழ்க வளமுடன்.